இந்த வீடியோ பாக்குறவங்க ஹெட்போன் போட்டு பாருங்க.
மாநாடு தமிழ்நாட்டுல எப்படி நடத்தணுங்கிறத நாம் தமிழர் கட்சி வருகிற பிப்ரவரி மாதம் திருச்சியில் நடத்த போற மாநாடு. அப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க ஒழுக்கம்னா என்ன.
சரி, இவனுக்கு ஒழுக்கம் என்னன்னு இப்ப பாத்துருவோம்.
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தவங்கம்மான்னு பேசுனதா இருக்கும்.
பிரபாகரன் இருந்த புகைப்படம் வந்து இது.
அது ஒரு
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளைங்க இந்த பிச்சைக்கார பிள்ளை, இந்த அண்ணா துறை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பாட்டு வந்தவங்க.
உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன்.
பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேர்ந்து தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்து தொட்டு வச்சுட்டாங்க.
இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு, ஏதாவது தெரியுமா சொல்லு, ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா?